வணக்கம் பிஹைண்ட் the secrets YouTube நேயர்களே. ஆரம்ப காலத்துலேருந்து இந்த சேனல் ஆரம்பித்ததுக்கு ஒரு காரணம் உண்டு. பிஹைண்ட் the secrets அப்படின்னாக்கா ரகசியங்களுக்கு பின்னால் என்ன இருக்குது அப்படின்னு வந்து ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லையா? ஆனால் இது வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு அதற்கான ஒரு கண்டென்ட் நான் இது வரைக்கும் கொடுக்கல. ஸோ இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமது உலக புராணங்களில், நம்ம உலக புராணங்களில் தப்பும் தவறுமா நிறைய விஷயங்கள் நமக்கு சமீப காலமாக சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. அதோட உண்மை என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து சொல்கிறதுக்கு தான் இந்த நோக்கத்தினால தான் இந்த சேனலே ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ இப்போது முதல்ல வந்து நம்ம நம்மளுடைய நம் நாட்டு புராணங்கள்லேருந்து ஆரம்பிப்போம். உதாரணத்துக்கு ராமாயணத்துலேருந்து வருவோம். ஸோ ராமாயணத்தில் வந்து ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் அப்படின்னு பார்த்தாக்கா ராமன், அதுக்கப்புறம் ராவணன். ராவணன் வந்து ஒரு மிக சிறந்த அரசன், இலங்கையை ஆண்டவன். இன்னைக்கு கான்ட்ரோவர்சி என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராவணன் யார்? ராவணன் தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட சாரார் சொல்றாங்க. ராவணன் ஒரு தமிழன், தலை சிறந்த சிவபக்தன், அதில் வந்து எந்த மாற்றமுமே கிடையாது. மிக சிறந்த இசைக்கலைஞன், ஒரு நல்ல கலைகள் கற்று தெரிஞ்சவன், இது எல்லாமே உண்மைதான். ஆனால் அவன் தமிழனா அப்படின்னா நம்ம இதை வந்து எந்த இடத்துல இருந்து ஆதாரம் பார்க்கணும் அப்படின்னா ராமாயணத்துலேருந்து பார்க்கணும். ஏன்னா ராவணன் ராமாயணத்துடைய கேரக்டர் இல்லையா? ஸோ ராமாயணம் வந்து எப்போ எழுதப்பட்டதுன்னா ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்னால், 400 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட ஒரு காவியம். வால்மீகி, துளசிதாசர், கம்பர், இந்த மாதிரி ஒரு 12 பேர் ராமாயணத்தை பற்றி, 12 பேருக்கு மேலே வந்து ராமாயணத்தை பற்றி எழுதுறாங்க. ஸோ எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ராவணன் யார் அப்படின்னு கேட்டால், ராவணன் வந்து விஸ்ரவா மற்றும் கைகேஷி அவர்களின் புதல்வன். இவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் அவர் வந்து பீகாரில் பிறந்ததாகவும் சொல்கிறாங்க. அதாவது அது ஆதாரங்கள் என்ன சொல்றதுன்னா பீகாரில் பிறந்ததா சொல்கிறாங்க. விஸ்ரவா யார் அப்படின்னா, விஸ்ரவா வந்து அவர் வந்து ஒரு சாரிடா, திரும்பி ஆபத்துல வரணுமா இல்லை?
No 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 no. Vishwara யாரு?
ம்.
கட் மட்டும் பண்ணிக்கணும்.
விஸ்ரவா வந்து ஒரு தேவகணத்தை சேர்ந்தவர். அவர் யாருடைய பேரன், யாருடைய மகன் அல்லது யாருடைய பேரன் கேட்டீங்கன்னா 10 பிரஜாபதிகள் இருப்பாங்க. அந்த பிரஜாபதிகள் யார் அப்படின்னு கேட்டால் பிரம்மனின் புதல்வராக ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள் புராணங்கள்ல. அப்படிப்பட்ட வம்சாவளியில வந்தவர் நம்மளுடைய ராவணன். ராவணன் ஒரு பிராமணன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவர் வந்து தன்னுடைய சகோதரன் விஸ்வகர்மா கிட்ட இருந்து இலங்கையை வந்து பலவந்தமாக பெற்றுக்கொண்டதாகவும் புஷ்பக விமானத்தை பெற்றுக்கொண்டதாகவும் ராமாயணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இவர் தமிழன் அல்ல அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரத்தை இருக்கு. ஏன்னா இவர் வந்து தேவகணம் பாதி, அசுரகணம் பாதி. விஸ்ரவா வந்து தேவகணம், கைகசி அசுர கணம். அதாவது இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி பிறந்தவர் ராவணன். ராவணன் வீணை வாசிப்பதில், ருத்ர வீணை வாசிப்பதில் மிக சிறந்தவர், நல்ல சிவபக்தர். இவர் வாங்கி வந்த வரங்களும் இவருடைய அசுர எண்ணங்களாலும் தான் வந்து அவர் வந்து ராமன் கிட்ட போராடி தோத்ததா அந்த ராமாயணத்துடைய கதை. ஸோ இங்க ஏன் ராவணனை வந்து தமிழனா சொல்லப்படுகிறது என்றால், ஒரு குறிப்பிட்ட சாரார், அந்த சாரார் யாருங்கிறத நம்ம அப்புறம் பார்ப்போம். ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு ராமனை எதிர்க்கணும். ஸோ ராமனை எதிர்க்கணும்னா இப்போ ராமனை எதிர்த்த ராவணனை ஹீரோவாக்கணும். அப்போ ராவணனை ஹீரோ ஆக்கணும்னா ரொம்ப சுலபம். இப்போ வந்து உங்க வீட்டில் இருக்க ஒருத்தனை ஒரு ஒரு நம்ம ஸ்கூல்ல ஒரு வாத்தியார் இருக்காருன்னு வச்சுக்கலாம். ஒரு நல்ல வாத்தியார், நல்லபடியாக பாடம் சொல்லித்தரார். அவரை வந்து கெட்டவராக்கணும்னா ரொம்ப சிம்பிள். உங்கள் வீட்டு உங்கள் பையனை எப்போ பார்த்தாலும் அவர் நோண்டிக்கிட்டு இருக்காரு, எப்போ பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. நம்ம பையன் என்ன பண்ணா அப்படிங்கிறத நம்ம பார்க்க மாட்டோம். வாத்தியார் அடிச்சுட்டாருன்னா வாத்தியாரை கெட்டவனாக்கிடுவோம். ஸோ இந்த ரெபலிசம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராவணனை நம் மைண்டுக்குள்ள தமிழனா திணிக்கிறதுக்கான காரணம். ஸோ இவங்க வந்து ராவணன் தமிழன் அப்படின்னு சொல்றதுக்கான ஆதாரத்தை காட்டுறது எங்கன்னு கேட்டீங்கன்னா, மிக சமீபமாக ஒரு 60-70 வருடங்களுக்கு முன்னால் எழுதப்பட்ட ஒரு ராவண காவியம்ங்கிற ஒரு புஸ்தகத்துல இருந்து தான் காட்டுறாங்க. எது நாம வந்து முதல்ல எடுத்துக்கணும்னா 400 வருடங்களுக்கு முன்னால் எழுதப்பட்ட ராமாயணத்திலிருந்து தான் ராவணனை பத்தி எடுத்துக்கணும். அப்படின்னா இவங்க சொல்ற ராவணன் வேற, அவங்க சொல்ற ராவணன் வேறயா இருக்கலாம். ஆனா இவர்கள் சொல்லக்கூடிய ராமனை எதிர்த்த ராவணன் அவன் ஒரு தேவகணங்களுக்கும் அசுரகணங்களுக்கும் பிறந்தவர். அவர் பிறந்தது வந்து வடநாட்டில். அங்கிருந்து இவருடைய சகோதரருடைய லேண்டை இலங்கையை பிடிச்சு இலங்கையை வந்து ரொம்ப அற்புதமாக ஆட்சி பண்ணார். இலங்கையை ரொம்ப அற்புதமாக ஆட்சி பண்ணார். அந்த மக்களை நல்லபடியாக பார்த்துக்கிட்டார். ஆனால் அடுத்தவங்களை தான் வந்து இவர் துன்புறுத்தினார். இரண்டாவது, ராவணனை பற்றி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு காமெடியான விஷயமா இருக்கும். 1.5 வருஷம் கிட்டக்க வந்து ராவணனை வந்து சீதையை வந்து அசோகவனத்தில் வச்சிருந்தாரு, ரொம்ப பத்திரமா வச்சிருந்தாரு. ஆனால் ராமன் வந்து பார்த்த உடனே வந்து அவங்கள அக்னியில பிரவேசம் பண்ண வச்சார். யார் நல்லவன்? ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணுவாங்க. இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராவணன் எப்படிப்பட்ட கேரக்டர்னு ஆரம்பத்திலிருந்து சொல்லப்படுதுன்னா, ஒரு பெண்ணை பிடிச்சிருந்தா பலவந்தமா அந்த பெண்ணை அடைச்சிருவார்.
அப்படின்னா சீதையை ஏன் விட்டார் அப்படின்னா சீதை மேல உள்ள அபார காதலா? கிடையாது. ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து இவருக்கு மருமகள் முறை கொண்ட ஒரு பெண்ணை பலவந்தமா உறவு வச்சிடுறார். அப்போ அவருக்கு ஒரு சாபம் கொடுக்குறாங்க, எந்த ஒரு பெண்ணையும் அவளது இச்சை இல்லாமல் நீ தொட்டீனா, பலவந்தமா தொட்டினா உன் மண்டை சுக்குநூறா உடஞ்சிரும். இது வந்து ராவணனுக்கு உண்டான சாபம். அதனாலதான் சீதையை அவர் பலவந்தமாக தொடவில்லை. மனசை கரைக்க ட்ரை பண்ணிட்டே இருந்தார், மனசை கரைக்க ட்ரை பண்ணிட்டே இருந்தார். ஒரு கட்டத்துல ராமனா உருமாறி போனா ஒருவேளை அவ ஏத்துக்குவாளா அப்படின்னு சொல்லி ராமனா உருமாறி போறாரு. போன உடனே அவரால் தொட முடியல. ஏன் அப்படின்னு திரும்பி வந்தோடனே அவருடைய சொந்தங்கள் கேட்கும்போது சொல்றாரு, ராமனா மாறினவனா நானும் நல்லவனா மாறிட்டேன், என்னால் செய்ய முடியல அப்படின்னு சொல்றாரு. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் நிறைய ஆழமா பார்க்கறதுக்கு வேணும். அதுக்கு என்ன செய்யணும்னா ராமாயணம் படிக்கணும். ராமாயணத்தை முழுவதாக படித்து விட்டு நீங்க குறை சொல்லுங்க, தப்பில்லை. ராமாயணத்துல இன்னொன்று குறை சொல்லுவாங்க, என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ராமன் குதிரைக்கு பிறந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இருக்கிறதுலே மிகப்பெரிய அயோக்கியத்தனம். அது என்ன தெரியுமா? அது அடுத்த வாரம் பார்ப்போம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.